கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியின் போது பூமியில் 2 வகையான மனிதர்கள் இருப்பார்கள். மாம்சத்தில் ஒரு குரூப் மனிதர்களும் மறுரூப சரீரத்தில் ஒரு குரூப் மனிதர்களும் இருப்பார்கள். மாம்சத்தில் இருக்கிறவர்கள் யார் யார், அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என்றும், அந்நாட்களில் மிருகங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கும் என்றும் இதற்கு முந்தைய பதிவில் தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவில் 1000 வருஷ அரசாட்சியில் மறுரூப சரீரத்தில் இருப்பவர்கள் யார் என்றும், என்ன செய்வார்கள், அவர்கள் சாப்பிடுவார்களா, மாம்சத்தில் உள்ள மனிதர்களுடன் பேசுவார்களா என்றும், சாத்தானை இயேசு எப்படி அழிப்பார் என்றும் பார்ப்போம். இயேசுவின் பகிரங்க வருகை நடந்தவுடன் அர்மகெதோன் என்ற மிகப்பெரிய யுத்தம் இயேசுவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் இடையில் நடக்கும். அந்த யுத்தத்தின் முடிவில் இயேசு சாத்தானை பிடித்து பாதாளத்தில் 1000 வருஷம் வரை கட்டி வைத்து விடுவார். இதே பூமியில் இயேசு ராஜாதி ராஜாவாக 1000 வருஷம் ஆளுகை செய்வார். அப்போது பூமியில் சாத்தான் இருக்க மாட்டான். இயேசுவின் ரகசிய வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள் அந்தி கிறிஸ்துவின் 7 வருஷ உபத்திரவ காலத்திற்கு பின்பு இயேசுவின் பகிரங்க வருகையில் இயேசுவோடு கூட பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருவார்கள். அவர்கள் இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியின் போது பூமியில் மறுரூப சரீரத்தில் இருப்பார்கள். மேலும் அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களும் உயிர்த்தெழுந்து மறுரூப சரீரத்தில் இருப்பார்கள். மாம்ச சரீரம் வேறு, மறுரூப சரீரம் வேறு. இயேசுவும் முதலில் பூமியில் மனிதனாக வந்தபோது நம்முடைய பாவங்களின் நிமித்தம் மரிப்பதற்காக மனிதனாக வந்தபோது இருந்தது போல் மாம்ச சரீரத்தில் இருக்க மாட்டார். இயேசுவும் மறுரூப சரீரத்தில் தான் இருப்பார். இயேசுவோடு கூட மறுரூப சரீரத்தில் பூமியில் இருக்கும் நாம் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு நம்மால் அந்நாட்களில் சென்றுவிட முடியும். நாம் பூமியில் இருக்கும், அதாவது பூமியில் இருக்க விரும்பும் நேரத்தில் பூமியில் இருக்கலாம். பரலோகத்திற்கு செல்ல விரும்பினால் பரலோகத்திற்கும் போய் வர முடியும். ஏனென்றால் மறுரூப சரீரம் இப்போதுள்ள நம்முடைய இந்த மண்ணான சரீரத்தை விட கோடி கோடி மடங்கு மேன்மையானது, வல்லமையானது. நாம் தேவதூதர்களைப் போல இருப்போம் என்று வேதம் சொல்கிறது.
அந்நாட்களில் மாம்ச சரீரத்தில் இருக்கும் மனிதர்கள் பூமியில் குடிமக்களாக இருப்பார்கள். அவர்களால் பூமியில் மட்டும்தான் இருக்க முடியும். சாத்தான் பூமியில் இருக்க மாட்டான். இயேசுவே ராஜாவாக இருப்பதால் அவர்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையாக இருக்கும். மறுரூப சரீரத்தில் இருக்கும் நாம் பூமியில் உள்ள எந்த வேலையையும் செய்ய மாட்டோம். நமக்கு அவை தேவையாய் இருக்காது. நாம் இந்த பூமியில் உள்ள ஆடைகளை அணிந்திருக்க மாட்டோம். பூமிக்குரிய ஆகாரம் சாப்பிட மாட்டோம். பிரயாணம் பண்ண பூமியில் உள்ள வாகனங்கள் நமக்கு தேவைப்படாது. எனவே 1000 வருஷ அரசாட்சியின் போது பூமியில் உள்ள எந்த வேலையையும் மறுரூபத்தில் இருக்கும் நாம் செய்யவே மாட்டோம். மேலும் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள் என்று ஆளுகை செய்வதை குறித்து எழுதப்பட்டுள்ளது. 1000 வருஷ அரசாட்சியில் இயேசு ராஜாதி ராஜாவாக இருப்பார். அவரோடு கூட நாமும் ராஜாக்களாக ஆளுகை செய்வோம். மறுரூபத்தில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையும் குடும்பமும் இருக்காது, மரணமும் கிடையாது. நாம் பரலோக மேனியாகிய மறுரூப சரீரத்தில் இருப்பதால் தேவதூதர்கள் சாப்பிடுகிற மன்னா போன்ற பரலோக ஆகாரங்களை சாப்பிடுவோம். அந்நாட்களிலும் பூமியில் இப்போதுள்ள எல்லா மொழிகளும் இருக்கும். மாம்சத்தில் உள்ள மனிதர்கள், அதாவது பூமியில் குடிமக்களாக இருப்பவர்கள், அவர்களுக்கு எல்லா மொழிகளும் தெரியாது. அந்தந்த பகுதியில் உள்ள பிரதான மொழிகளை மட்டுமே பேசுவார்கள். ஆனால் மறுரூபத்தில் இருக்கும் நமக்கு இப்போது பூமியில் நம் தாய்மொழியாகிய தமிழை கூட எழுத படிக்க தெரியாதவர்களாய் இருந்தால் கூட 1000 வருஷ அரசாட்சியில் பூமியில் உள்ள எல்லா மொழிகளையும் பேசக்கூடிய ஞானம் உள்ளவர்களாய் இருப்போம். வாக்கு கெட்டாத பரலோக பாஷையையும் நாம் பேசுவோம். எனவே அந்நாட்களில் மாம்சத்தில் இருக்கிற மனிதர்களோடு அவர்கள் மொழிகளில் நம்மால் பேச முடியும். மேலும் 1000 வருஷ அரசாட்சியின் போது முழு உலகத்திற்கும் தலைநகராக இஸ்ரேல் தேசத்தின் ஜெருசலேம் இருக்கும். அங்கிருந்துதான் இயேசு முழு உலகத்தையும் ஆளுகை செய்வார். நாமும் உலகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் கர்த்தராகிய இயேசு நமக்கு நியமித்திருக்கிற பகுதிகளில் தலைவர்களாக இருந்து ஆளுகை செய்வோம். சரி, இனி சாத்தான் மீண்டும் எப்போது வருவான், என்ன செய்வான், இயேசு அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பார் என பார்ப்போம். 1000 வருஷ அரசாட்சியின் முடிவில் ஏற்கனவே பாதாளத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்த சாத்தானை கொஞ்ச காலத்திற்கு இயேசு விடுவிப்பார். ஏன் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களில், அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் 4 திசைகளிலும் உள்ள கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாயிருக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவின் 1000 வருஷ அரசாட்சியில் மாம்ச மனிதர்களுக்கு வியாதி வராது. நூற்றுக்கணக்கான வருஷங்கள் வாழ்வார்கள். அதிகம் அதிகமான குழந்தைகளை பிரசவ வலியே இல்லாமல் பெற்றெடுப்பார்கள். எனவே 1000 வருஷம் அளவும் மிக அதிகமாய் ஜனங்கள் பூமி முழுவதும் பலுகி பெருகி இருப்பார்கள். பூமியில் ஜனங்களை பாவம் செய்ய தூண்டுவதற்கு சாத்தான் இல்லாததாலும் இயேசுவே ராஜாவாக இருப்பதாலும் ஜனங்கள் பாவம் செய்யாமல் இருப்பார்கள். காரணம், அவர்களுக்கு பாவம் செய்ய வாய்ப்பே இல்லை. அதற்காக அவர்களை ஜெயம் கொண்டவர்களாகவோ பாவத்தை மேற்கொண்டவர்களாகவோ கணக்கிட முடியாதே. உலகத்தை ஜெயித்து எந்த சூழ்நிலையிலும் பாவத்தை மேற்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்கள் மட்டும்தானே பரலோகத்திற்கு போக முடியும். எனவே 1000 வருஷ அரசாட்சியில் பிறந்து வளர்ந்து மாம்சத்தில் இருந்த மனிதர்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கப்படும். அதற்காகத்தான் கொஞ்ச காலத்திற்கு மறுபடியும் சாத்தான் அவிழ்த்து விடப்படுவான். அதாவது அந்த கொஞ்ச காலத்திலேயே அவன் முழு பூமியிலும் உள்ள திரளான ஜனங்களை ஏமாற்றி வஞ்சித்து இயேசுவுக்கும் மறுரூப சரீரத்தில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் விரோதமாய் அவர்களை கூட்டி சேர்த்து விடுவான். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் பரிசுத்தவான்கள் என்பது மறுரூப சரீரத்தில் இருக்கும் பரிசுத்தவான்களையும் சாத்தானோடு கூட்டு சேராத கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் மாம்ச மனிதர்களையும் குறிக்கும். பிரியமான நகரம் என்பது எருசலேமை குறிக்கும். மறுரூப சரீரத்தில் இருக்கும் யாரையும் சாத்தானால் வஞ்சிக்கவே முடியாது. காரணம், அவர்கள் ஏற்கனவே பூமியில் சாத்தானை ஜெயித்து பாவத்தை மேற்கொண்டதால் தான் மறுரூபமாக்கப்பட்டு ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். எனவே அவர்களை சாத்தானால் மறுபடியும் ஏமாற்ற முடியாது. இயேசுவுக்கும் அவருடைய பரிசுத்தவான்களுக்கும் விரோதமாக யுத்தம் செய்ய சாத்தானோடு சேர்ந்து வரும் அத்தனை மனிதர்களையும் தேவனாகிய கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணி அவர்களை பட்சித்து அழித்து போடுவார்.
இனி சாத்தானுக்கு என்ன தண்டனை என பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு சாத்தானை நியாயம் தீர்த்து நரகத்தில் தள்ளிவிடுவார். அங்கே சாத்தான் நித்தியமாக சதா காலமும் வாதிக்கப்படுவான். எனவே நாம் ஜெயம் கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து ரகசிய வருகையில் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். 1000 வருஷ அரசாட்சியில் இயேசுவோடு கூட ஆளுகை செய்வோம். நித்திய நித்தியமாய் பரலோகத்தில் இயேசுவோடு கூட பேரானந்தமாய் வாழ்வோம். இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆமேன்.